வணக்கம் நம்மள இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய நமக்கு இன்றைக்கி karunya எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் வந்து நம்ம நேற்றே என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஆட்டத்தில் வரணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு இருக்குது, இதைத்தான் நம்ம எதிர்பார்க்குறோன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் என்ன பண்ணாங்க, அஞ்சோடைய பவர் வச்சு ஜீரோ ரெண்டாம் நம்பர் அப்படியே கொடுத்தாங்க. ஒரு சூப்பரான நீங்கள் டபுள் டூ டபுள் ஜீரோ டூன்னு கொடுத்தாங்க. நமக்கு அதான் இன்றைக்கி கொஞ்சம் ப்ளஸ், வேறு ஒன்றுமே இல்லை. டபுள் டூ ஜீரோன்னு கொடுத்தாங்க. ஓரளவுக்கு நம்ம ரெண்டாம் நம்பர் எதிர்பார்த்தோம், இதுதான் வரணும், இந்த இடத்துல தான் மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்து மேட்ச் ஆயிடுச்சு. நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பதினேழாம் தேதி இல்லையா karunya, நமக்கு போன வாரமே வந்து நானூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர்லையும் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு வேளை நாளைக்கும் ரெண்டு நம்பர் கூட மறுபடியும் வரக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் மாதிரி தெரியுது, பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி எண்பத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஜீரோ ரெண்டு. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது, போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நானூற்றி தொண்ணூற்றி நாலு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள். அது போக இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் ஆடினாங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா. பெண்டிங் நம்பர் ஆடினாங்களா அப்படின்னா ரெண்டாம் நம்பர் சி போர்டில் எதுனா பெண்டிங் நம்பர் தான். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக இப்போ இருந்துச்சு. பதினஞ்சு நாளாக நம்ம சி போர்டில் ரெண்டாம் நம்பர் இருந்துச்சு. அதை நமக்கு இன்றைக்கி எடுத்து ஆடினாங்க. ஓரளவுக்கு நமக்கு பரவாயில்லாமல் ஒரு நல்லா வின்னிங்க தான். சரி, நம்ம ரெண்டாம் நம்பர் கால்குலேட் பண்ணிட்டோம். ரெண்டாம் நம்பருக்கு மொத்த வேல்யூவில் ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு மிச்சமான நம்பர், வேறு எதுவுமே இல்லை. அதனால நேற்றே நான் முடிவு பண்ண ஓரளவுக்கு ரெண்டாம் நம்பர் மட்டுமே வைக்க போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கணக்கு இருந்துச்சு நேற்று. ஒரு வேளை இல்லை அஞ்சாம் நம்பர் கூட கொடுக்குறக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். நான் அஞ்சு ரெண்டு தான் நான் எதிர்பார்த்தேன் ரொம்ப ஸ்ட்ராங்காக. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நேற்று கொடுத்ததில் அஞ்சு ரெண்டு தான் ரொம்ப சூப்பராக கொடுத்தோம், அதான் வரும்னு எதிர்பார்த்தோம். பட் நமக்கு அதுக்கு பதிலாக அஞ்சு ஜீரோ ஜீரோ ரெண்டுன்னு வந்துருச்சு, அவ்வளோதான். இல்லை இந்த ரெண்டாம் நம்பர் சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. நம்ம போட்ட கணக்கு கரெக்டு தான். நான் நினச்சேன் ஒரு வேளை இப்படி கூட வரலாம், அஞ்சு டபுள் டூன்னு கூட வரலாம்னு எதிர்பார்த்தோம். ஆனால் நமக்கு இப்படி வந்துருச்சு, அவ்வளோதான். நம்ம இப்படி தான் எதிர்பார்த்தோம். நமக்கு நமக்கு ரெண்டு நம்பர் வர மாதிரி நம்ம நேற்றே தான் சொன்னோம், ரெண்டு நம்பர் வர மாதிரி இருக்குது. அப்படி வந்துச்சுன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி நம்பர் கூட மேட்ச் ஆகலாங்கிறத நம்ம நேற்றே எக்ஸ்பிளைன் பண்ண, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அது மாதிரி தான் வந்துச்சு. அதே மாதிரி ரெண்டு ஒரே மாதிரி நம்பர் தான் வந்திருக்கு. ஆனால் அஞ்சாம் நம்பர் வரல, அதுக்கு பதிலாக ஜீரோ வந்திருக்கு, அவ்வளோதான். சரியா? ஆல்மோஸ்ட் நமக்கு அதனால தான் இப்படி எப்படி மலிப்பு மலிப்பே காமிச்சது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிஞ்சது. தான் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பார்த்தோம் பார்க்கணும்னா முதல்ல பெண்டிங் நம்பர் பார்க்கணும். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதிமூணு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தி ஒன்பது நாளாக பெண்டிங். இன்னையோட முப்பது நாள்னு வச்சுக்கோங்களேன். முப்பது நாளாக உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் முப்பது நாளாக பெண்டிங். அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு, சி போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு. சரிங்களா? இதோட சேர்த்து நம்ம எழுதுக்கலாம், அழிக்கும் போது ரொம்ப சிரமமாக இருக்குது. சரி, அதனால தான் அப்படி சேர்த்து எழுதிட்டேன். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி பத்து நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆறு ஏழு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, இருபத்தி மூணு நாள். அதே மாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி பதினஞ்சு நாளாக இருந்து நமக்கு எடுத்திருந்தாங்க. அது ஒரு நல்ல வின்னிங் தான். இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பதினஞ்சு நாளைக்கு பதினாறு நாளைக்கு பக்கமாக இருந்துச்சு, பதினஞ்சு அதை எடுத்துட்டாங்க. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு, பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நாலு நாளாக பெண்டிங், இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் நமக்கு இன்றைக்கி இன்றைக்கி மறுபடியும் நேற்று வந்து இருந்துச்சு, இன்றைக்கி ஒன்று. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இருபத்தி ஒன்று, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஏழு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினாறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நாலு, சி போர்டில் வந்து ஒரு பதினொன்று. இதுவும் நமக்கு பெண்டிங்காக தான் இருக்குது. பாப்பா எப்படி வருது அப்படின்னு. அடுத்து நமக்கு வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு ஏழு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு, சி போர்டில் வந்து ஒன்பது. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள்னா ஏ போர்டில் ஒரு ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பத்தொம்போது, சி போர்டில் வந்து ஒரு நாற்பத்தி ஒன்பது. இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்ப்போம். ஏன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெண்டு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் தெரியல ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். சரி, யாருக்காச்சும் வருதுன்னு பாருங்கள். அடுத்து ஜி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, இன்னையோட சேர்த்து நான் ரெண்டு ஆச்சா? ஆமாம், நேற்று முந்தா நாள் வந்துச்சு ரெண்டு ரெண்டு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஏ போர்டில் ஜீரோ, பி போர்ட்லேயும் ஜீரோ, சி போர்டில் மட்டும்தான் ஒரு ரெண்டு. இவ்வளோ தான் பெண்டிங். சரியா? இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். பட் நாளைக்கு எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர்னு பார்த்துருவோம். எனக்கு வந்து நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் வருது. ஏன் ரெண்டாம் நம்பருக்கு நாளைக்கு திரும்ப ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம்னு தான் எனக்கு கணக்கு வருது. ஏன்னா அன்றைக்கி ட்ரையல் நம்பரே நமக்கு இரநூத்தி எண்பத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க. அது போக ஜீரோ ஜீரோ ரெண்டு அதுவும் நம்ம கணக்கில் வச்சுக்கலாம். ஜீரோ ஜீரோ ரெண்டு அப்படிங்கிறதும் நமக்கு மேட்ச் ஆகிருக்கு. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரை இப்படி வரலாம்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து இரநூத்தி எண்பத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க. அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்குறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் இந்த நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரிங்களா? இப்போ அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம இந்த டா இப்படி வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரி, எனக்கு வந்த நம்பர் அதான், அதே நம்பர் கொடுத்துட்டு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது ஏ போர்டில் தான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நல்லாவே தெரியும், ஏ போர்டுலேயே ஒரு பத்து நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி தான் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டுலேயே ஒரு பத்து பதினெட்டு நாளாக பெண்டிங். இப்போ ரெண்டு போர்டுமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். ஏ போர்டுலேயும் நம்ம ரெண்டாம் நம்பரும் அதிகமான பெண்டிங்காக இருக்குது, மூணாம் நம்பரும் அதிகமான பெண்டிங்காக இருக்குது. அப்போ ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸுங்கிறது நமக்கு ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். பட் உங்கள் கணக்கு ஏதாவது வருதா? பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதா? பி போர்டில் ஏதாவது வாய்ப்பு இருக்கா? பி போர்டில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. பி போர்டு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி பி போர்டுலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் கொடுக்குறோம். ஏ போர்டில் உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் அல்லது மூணாம் நம்பர் அது மாதிரி வருதா அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். ஏன்னா ரெண்டு நம்பருமே அதிக சாத்தியக்கூறுள்ள நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து நமக்கு பி போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கான சான்சஸ் கிடைச்ச மாதிரி தான் தெரிஞ்சுது. ஏன் ஆறாம் நம்பர் பி போர்டில் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இன்றைக்கி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் தான் பெண்டிங்கு. பட் இருந்தாலும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம், ஜீரோக்கு ஆறு இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் என்ன, ஜீரோ ஜீரோ ரெண்டு தானே. அப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ரெண்டுக்கு ரெண்டு திரும்ப ஜீரோக்கு ரெண்டுன்னு திரும்ப பார்க்கலாம், அல்லது மூணாம் நம்பர் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். எதுக்குங்க ஆறாம் நம்பராக கொடுக்குறேன்னா, எப்பயுமே ஜீரோ வந்தாக்கா அந்த பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும். ஜீரோன்னு ஒரு நம்பர் வந்தால் பாயிண்ட் பாயிண்ட் நம்பரில் நமக்கு ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், மூணாம் நம்பர், இந்த மூணு நம்பருமே பாயிண்ட் பாயிண்ட் நம்பருக்கு மேட்ச் ஆகும். அதாவது ஜீரோவுக்கு இப்போ ஜீரோன்னு ஒரு நம்பர் வந்துச்சுன்னா இதுக்கு மூணு ஆறு ஒன்பதுங்கிற இந்த நம்பர் வந்து நமக்கு எப்பயுமே மேட்ச் ஆகும். அதை தான் நான் என்ன சொல்கிறேன்னா, பட் இது மாதிரியான நம்பர்களும் வர வாய்ப்புகள் இருக்குது, அதை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்த வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது, தாராளமாக இருக்குது, வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். அடுத்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அல்லது மூணு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. பி போர்டில் வந்து நம்ம ஆறாம் நம்பரை எதிர்பார்த்தபடியே ஆறாம் நம்பர் ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகுது இருக்கான்னு பாருங்கள். ப்ளஸ் அது போக ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோம்னா பி போர்டில் தான் நமக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. பி போர்டில் ஏதாவது ஏழாம் நம்பர் வருது அப்படிங்கிறது பாருங்கள். ஏன் ஏழாம் நம்பர் பி போர்டில் வருதுன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு மேலே பி போர்டில் இருபத்தி ரெண்டு நாள் ஆயிடுச்சு இன்னோட சேர்த்து அது மாதிரி மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் பி போர்டில் எடுத்து ப்ளே பண்ணலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? அப்போ நம்ம ஆறு ஏழுங்கிற ரெண்டு நம்பரையுமே நம்ம என்ன பண்ணுறோம், பி போர்டில் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது அப்படிங்கிற அந்த கணக்கு கால்குலேஷனுக்கு வந்துட்டோம். பட் உங்கள் கணக்கில் இருக்கான்றதையும் நீங்கள் பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்குது. அதே மாதிரி சி போர்டு எடுத்துட்டிங்கன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னா எட்டாம் நம்பர் தான் நமக்கு பிரதானமாக நாளைக்கு ஆடக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால் எட்டாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு அதிகமாக வரலாங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா சி போர்டில் இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. சி போர்டில் தான் எனக்கும் எட்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் அதிகமான டவுட் இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்கான்னு பாருங்கள். எட்டு ப்ளஸ் ஒன்று இது மாதிரி தான் எனக்கு நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. எட்டாம் நம்பர் வரணும் அல்லது ஒன்றாம் நம்பர் வரணும். ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் அதுவும் உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் ஆயிடுச்சு பெண்டிங் நம்பரோட சேர்த்திங்கன்னா முப்பது நாளுக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் கொடுக்குறோம். அதே மாதிரி நாலாம் நம்பர். சரியா? அப்போ நம்ம இங்கே என்ன எதிர்பார்க்குறோன்னா ஜீரோவுக்கு ஏழுன்னு மேட்ச் ஆகணும். அப்போ ஜீரோவுக்கு ரெண்டு, ஜீரோவுக்கு மூணு, ஜீரோவுக்கு ஆறு, ஜீரோவுக்கு ஏழு, இதெல்லாமே வந்து பெரிய நம்பர், இதை விட பெரிய நம்பர் அப்போ தான் எடுத்திருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோவுக்கு எட்டு நம்பரும் அதே மாதிரி ஒன்றாம் நம்பர். சரி, ஆல்மோஸ்ட் இதுதான் எனக்கு நாளைக்கு பிரதானமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. சரிங்க, இப்போ நம்ம ஆல் போர்டு என்ன கொடுக்க போகிறோன்னா ஆல் போர்டு ரொம்ப சிம்பிள். ஆல் போர்டு தான் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக தெரிஞ்சது. எனக்கு ரொம்ப ஒன்றும் இல்லைங்க. நாளைக்கு எட்டாம் நம்பர் ரெண்டு பக்கமும் வந்தாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, நாலாம் நம்பர் பெஸ்ட்டு இது. அதுக்கு மேலே தான் வந்து மூணாம் நம்பர், இது மேலே தான் எனக்கு வருது. நாளைக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குன்னுட்டா எப்படி பார்த்தாலும் எட்டு ஆறு ரெண்டு நாலு ரொம்ப சூப்பராக வரும். முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா ரொம்ப சின்ன நம்பர் இல்லையா, ஜீரோ ஜீரோ ரெண்டுங்கிறது. அதுக்கு பெரிய நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.